அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாமி செல்வமூர்த்தி. நேற்றைய பதிவு நம் நிர்வாகிகள் குடும்ப தலையத்தில் பார்த்தேன். நம்முடைய ஈரோடு மாவட்ட அமைப்பு செயலாளர் திரு பிரபாகரன் அவர்கள் வந்து ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார். கிட்டத்தட்ட இது எல்லாருக்குமே பொருந்தும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விதையை விதைச்சி அதை அறுவடை செஞ்சு அது வீணாகாமல் போய் மக்களுக்கு பயனடைஞ்சால் அதில் அதை விதைச்ச ஒரு விவசாயிக்கு சந்தோஷமா இருக்கும். அது எங்கேயோ வேஸ்ட்டாக போகுதுன்னும் போது அந்த வருத்தம் இருக்க தான் செய்யும். அதுபோல தான் இப்போது நாம் எத்தனையோ ஆண்டு காலம் போராடி பெற்ற ஹைட்ராலிக் ஓட்டுநர் உரிமம், இந்த நலவாரிய பலன்கள் இதெல்லாம் நம்ம தொழிலாளர்கள் போய் சேரலை அப்படின்ற போது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அதே போல் ஒரு விஷயமும் சொல்லியிருக்காரு, இது கரெக்டாக சங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் போய் சேரணும், மற்றவங்களுக்காக நம்ம எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு. ஒரு மரத்தை நடுறோம், அந்த மரத்தை நட்டு தண்ணியை ஊற்றி மரமாக்கி அந்த மரத்தில் பூத்து பூ பூத்து காய் காய்த்து கனியாகி அது நம்ம குடும்பத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் கொடுப்போம்னு சொன்னால் அது தவறாக போயிடும். அதே போல் அந்த மரத்து நிழல்ல நான் மட்டும்தான் நிற்பேன்னாலும் அதுவும் சாத்தியம் இல்லை. நல்லவங்களுக்கு மட்டும்தான் அந்த மரம் நிழல் கொடுக்குன்னா அது சாத்தியம் இல்லைன்னு எனக்கு தோணுது. மரம்னா எல்லாருக்கும் நிழல் கொடுக்கணும். அதே போல் மழை எல்லாருக்கும் தான் பெய்யும், நல்லவர்களுக்கு மட்டும் பெய்யும்னா நாட்டில் தண்ணி பஞ்சம் அதிகமாகிடும். சூரியனாக இருக்கட்டும், அது எப்படி இயற்கையாக செய்தோ அந்த மாதிரி தான். இது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாய்ப்பு. இருக்கிற காலத்தில் நாம் யாருக்காவது ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் படைச்சது நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. இது நமக்கு இறைவன் யாருக்கு வேணாலும் இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கலாம். ஏதோ நமக்கு கொடுத்துருக்காருன்னா நம்ம ஏதோ போன ஜென்மத்தில் ஏதோ நல்லது செய்திருக்கோம். அந்த நன்மை தான் இன்னைக்கு தொழிலாளர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருக்கு. அவங்க பயன்படுறாங்களோ இல்லையோ, நம்ம செய்யக்கூடிய பணியை நாம் தொடர்ந்து செய்வோம். ஒரு காலத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு புரியும். புரியும் போது அதனோட பலன்கள் அவங்க கண்டிப்பாக பெறுவாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க வாய்ப்பு இல்லை. இன்னொரு விஷயம் நான் இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்றது பார்த்தீங்கன்னா, ஒரு விவசாயி ஒரு விதையை விதைச்சி அந்த விதையை எப்படி பக்குவப்படுத்தி மறுநாட்டு நட்டு அந்த விதை வளர்ந்து ஒரு வேலி அமைச்சு பறவைகள் வராமல் இல்லை மற்ற விலங்குகள் காட்டு விலங்குகள் வராமல் எப்படி வேலிகள்லாம் போட்டு பாதுகாக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் வேலிகள் போடுறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பறவைகளுக்காக வேலி போட மாட்டாங்க. பறவைகள் வந்து உண்ணா அந்த அளவுக்கு அவங்க பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அது உணவு மட்டும்தான் உண்ணும், அதை எங்கேயும் வீணாக்காது. விலங்குகள் வந்தால் அது உண்பது மட்டும் இல்லாமல் மிதிச்சு நாசம் பண்ணி வேஸ்ட் பண்ணிட்டு போயிடுன்றதால வேலிகள் போடுவாங்க. அப்போ அந்த வேலிகள் எப்படி அமைப்பாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பி வேலியோ அல்லது சிறு விவசாயிகளை பார்த்தீங்கன்னா ஒரு துணிகளை வைத்தோ ஏதோ ஒரு வேலி மாதிரி போடுவாங்க. ஒன்று ஒன்று முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு சுற்றி அந்த வயலை பாதுகாப்பாங்க. அப்போ அந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒற்றுமை என்ற ஒரு பலம் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு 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 முடிச்சு அது நமக்குள்ள பலமா இருந்தா மட்டும்தான் அடுத்தவங்க வந்து நம்மளை காயப்படுத்த முடியாது. நம்மளோட பலன்களை பெறலாம், ஆனால் நம்மளை காயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம எப்பவுமே கவனமா இருக்கணும். அந்த முடிச்சுங்கிற ஒற்றுமை என்கிற பலம் என்னைக்கு நம்மகிட்ட ஓங்குதோ அன்னைக்கு தான் எல்லா தொழிலாளர்களும் நன்மை அடைவாங்க. அந்த மாதிரி நாமளும் ஒற்றுமைங்கிற முடிச்ச அழியாம பார்த்துக்கிட்டோம்னா நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஓங்குக தொழிலாளர் ஒற்றுமை, வளர்க சங்கம் என்ற நம்முடைய கொள்கை முழக்கத்துக்கு ஏற்ப எல்லாருமே இனி வரும் காலங்களில் ஒற்றுமையாக செயல்படுவோம். சிறு சிறு குறைகளை களைந்து நமக்குள்ள நம்ம ஒரு வேலி அமைத்து தொழிலாளர்களையும் தொழிலையும் காப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.